கதிர் வெடித்து பிழம்பு எழ, கடல் கொதித்து சூடேற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பில் முதல் பரப்பு தோன்றிவிட, நதி வரும் முன் மணல் தரும் முன் நலம் வளர்த்த தமிழனையே உம்மை வணங்கி எம் பணி தொடரும். சங்க இலக்கியங்களின் பயன். இன்றைக்கு மற்றுமோர் தமிழ் இலக்கியத்தை பற்றிய ஒரு அறிமுகம். இன்னைக்கு நம்ம எல்லாம் என்ன பார்க்க போறோம்னா, திரிகடுகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அறநூல், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய திரிகடுகம் என்ற நூலை பற்றிய ஒரு தெளிவும் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளையும் நாம் இந்த கருத்தரங்கத்திலே தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். இந்த திரிகடுகம் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழர்களின் ஒரு பண்பாடு. எப்பொழுதுமே அவங்க எல்லாம் உடம்பு சரியில்லைன்னா அவங்க கையிலே அந்த மருந்துகளை எல்லாம் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு கூட நம்ம வீட்டுல எல்லாம் அந்த மருந்து இருக்கு. உங்க அம்மா கூட கொடுத்திருப்பாங்க. என்னென்ன மருந்து கொடுப்பாங்க? சுக்கு, மிளகு, திப்பிலி. சோ இந்த மூன்று மருந்துகளும் எப்பொழுதும் நம்முடைய முன்னோர்களை ஆரோக்கியமாக வைத்திருந்தது. அதை வச்சுதான் இந்த திரிகடுகம் என்ற நூலை எழுதணும்னு நினைச்சாங்க. எப்படி வந்து நம்ம உடலுடைய ஆரோக்கியத்திற்கு இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி நமக்கு தேவைப்படுகிறதோ, அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையின் நலன்கள், நற்பண்புகள் நல்லா இருக்கணும்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா மூன்று விஷயங்கள் நமக்கு தேவை.
இந்த பாடல்கள்ல சொல்லியிருக்காங்க. இந்த பாடல்களை பற்றி சொல்வதற்காக நம்ம கிட்ட இன்னைக்கு ஒரு சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. அந்த சீஃப் கெஸ்ட பத்தி சொல்லணும்னு சொன்னா, அவர்கள் ரொம்ப சின்னதா இளைஞரா இருக்காரு நம்ம நினைக்கிறோம். ஆனா இளைஞராக இருந்த போதிலும் தமிழிலே மிகப்பெரிய வல்லமையும் ஈடுபாடும் கொண்டிருக்கிறார். அவர் கிளாஸ்ல சின்ன வகுப்புல பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கும் போது கூட தமிழின் மீது அவருக்கு ஒரு தனி ஈடுபாடு. ஆனா கல்லூரிக்கு போன பிறகுதான் நான் தமிழ்ல பேசணும், என்னால கூட தமிழில் உரையாட முடியும் என்ற உண்மையை தெரிந்து கொண்டு பற்பல நிகழ்ச்சிகள் பேச ஆரம்பிச்சாங்க. நான் அவங்க எப்பொழுதுமே திருமுறைகளை பற்றி பேசுவதிலே மிகவும் வல்லவர். திருமுறைகள் எல்லாத்தையும் பற்றி பேசக்கூடியவர். சைவ சமய நிறைய சொற்பொழிவுகள் செய்திருக்கிறார்கள், நிறைய நிகழ்வுகள் செய்திருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, நம்ம இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்துல ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நான்கு முறை சென்று நம்முடைய தமிழ் இலக்கியங்களை பற்றியும் சைவ மொழியை பற்றியும் திருமுறைகளை பற்றியும் நாடு கடந்து அண்டைய நாடிற்கு கூட சென்று பேசிவிட்டு வந்திருக்கிறார். ஆக மிக சிறப்பானதோர் சொற்பொழிவை, மிக சிறப்பானதோர் உரையை நீங்கள் கேட்கவிருக்கிறீர்கள். அவர்கள் நம்ம பள்ளிக்கு வந்திருப்பது நமக்கெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அதனால நம்முடைய பள்ளியின் குழும தலைவர் அம்மா அவர்களை இந்த பொன்னாடையை அந்த இளைஞருக்கு அணிவித்து அவர் மேல் மேலும் அவர் எதிர்காலத்தில் சிறக்க வேண்டுமாய், நல்ல சொற்பொழிவாளராய் உலகம் முழுதும் பயணிக்க வேண்டுமாய் ஆசீர்வதிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எப்பொழுதும் மாதிரி நமக்கு இந்த மிகச்சிறந்த பேச்சாளரை அழைத்து வந்திருக்கிறவர் யாரு சொன்னீங்கன்னா நம்மளோட ரமேஷ் சார். சோ அவர்கள் தொடர்ந்து நான் கூட ஒரு ரெண்டு ப்ரோக்ராம் இருக்கும்னு நினைச்சேன், இன்னைக்கு ஆறாவது ப்ரோக்ராமா இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும். நம்முடைய தலைவர் அவர்களை இந்த பொன்னாடையை அவர்களுக்கு அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றுமாய் அவர்களுக்கு நல்லதோர் நட்பு வட்டாரமும் இருக்கிறது. அதாவது நம்ம செய்கின்ற சமூக நலன் கருதிய செயல்களுக்கு எப்பொழுதும் ஒற்றுமையா நம்ம கூட உறுதுணையா இருக்கிறவங்க ரொம்ப முக்கியம். அவர்களுடைய இரண்டு நண்பர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவங்க வந்து என்சிசி அவங்க காலேஜ்ல படிக்கும்போது அவங்களோட டீம்ல இருந்தவங்க. அவங்க ரெண்டு பேரை கூட இந்த நல்ல நேரத்திலே நான் இங்கே மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். சோ சுந்தர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். சவுந்தரராஜன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
ஒரு ஃபங்க்ஷனில் வந்து ஸ்கூல் ஃபங்க்ஷனு. இப்போ எங்கே இருக்கிறீங்க நீங்கள்? மதியம் ஒரு இதோ வந்து
நம்ம எல்லாரும் இன்னைக்கு திரிகடுகத்தை பத்தி ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த நூலை பற்றிய ஒரு எப்பொழுதும் மனசுல நிற்கக்கூடிய செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்க உட்கார்ந்துருக்கோம். இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னையில இருந்து நீங்க எல்லாருமே ஒரு நோட்டோட ஒரு பெண்ணோட உட்கார்ந்துருக்கீங்க. Whatever you feel that it is important in Thirikadugam, you can take everything, take down. உங்களோட இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் after going home, you have to take an A four size paper எடுத்து அதுல திரிகடுகத்தை பத்தி நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, it is called as a mind map. So திரிகடுகத்தை பத்தி மைண்ட் மேப்னா தெரியும்ல உங்களுக்கு. It is ஒரு சன் மாதிரி இருக்கும், சன்ல ரேஸ் மாதிரி போட்டு திரிகடுகத்துல என்னெல்லாம் இருக்கு, இல்லைன்னா ஒரு லோட்டஸ் மாதிரி போட்டு லோட்டஸோட பெட்டல்ஸ்ல திரிகடுகத்துல என்னென்னலாம் இருக்கு, அந்த மாதிரி எழுதி you have to bring it on Monday. அதை நாங்க ஒவ்வொரு ப்ரோக்ராமையும் அழகா ஸ்பைரல் பைண்டிங் பண்ணி வைக்க போறோம். இதுல யார் பெஸ்டா பிரசன்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு ஆனுவல் டே அன்னைக்கு ஒரு பிரைஸ் கொடுக்க போறோம். You all understand? Yes, everybody? So it is not going to be வெறும் காதுல கேட்டுட்டு அப்படியே மறந்து போறது இல்ல. நம்ம எல்லாரும் இத மனசுல எப்பொழுதும் தெரிஞ்சுக்க போறோம். We are going to use it in our life. We are going to shape our character by this program. Okay, everybody? எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க? மேடம் ரெடி மேடம் காம்படிஷனுக்கு. Very good. Hands up. So இந்த காம்படிஷன் எப்படின்னா டிஃபரெண்ட் லெவல். நம்ம டென்த் ஸ்டாண்டர்டுக்கு ஒன்று கொடுத்துடலாம், லெவன்த் டுவெல்த்துக்கு லெவன்த்துக்கு ஒன்று கொடுத்துடலாம், டுவெல்த்துக்கு ஒன்று கொடுத்துடலாம். Three prizes. Okay? So this prize is going to be very special. It is called as the best listener. அந்த பிரைஸ் அவார்டுக்கு என்ன பேரு? Best listener. நல்லா கேட்டு கவனிக்கிறவங்க யாருன்னு பாத்துடலாமா? அந்த மூணு பேரு ready? Yes. So here comes the chief guest to talk to you about Thirikadugam. He is none other than Siva Madhavan here as a chief guest and the chief orator today in our midst.